நான் வந்து ஒரு இராணுவத்தில் வந்து நைன்டீன் சிக்ஸ்டியில் வந்து ஆர்மியில் சேர்ந்தேன்.
ம்.
குரூப் ஆஃப் இன்ஜினியர்ஸுங்கிறதுல சேர்ந்தேன்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று கோவா ஆப்ரேஷன், தென் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு India Pakistan battle field operation, nineteen seventy one Bangladesh operation அப்படின்னு மூணு இந்தியாவுக்காக வந்துட்டு மூணு போரில் நான் கலந்துக்கிட்டு நாட்டிற்காக பணியாற்றியிருக்கேன்.
ம். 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 ம்.
நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் டிசம்பரில் வந்து நான் வந்து அப்புறம் ஆர்மியிலேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிட்டு பென்ஷனில் வந்துட்டேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ரீஎம்ப்ளாய் ஒர்க் பண்ணேன்.
ம். ம்.
அச்சா, இதுக்கிடையில் இருந்துட்டு இருக்கும்பொழுது என்னுடைய எங்களுடைய வாழ்க்கை வந்து எனக்கு ஒரு பையன் ரெண்டு பொண்ணுகள்.
ம்.
என் பிள்ளைகள ஒரு பொண்ணு வந்து எம்ஏ பிஎட் முடிச்சுட்டு டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கா. இன்னொரு பையன் பிஎஸ்சி முடிச்சுட்டு வந்து அரசு போக்குவரத்தில் வந்து நடத்துனராக வேலை பார்த்துட்டு இருக்கான்.
ம். ம்.
இன்னொரு பொண்ணு ஹவுஸ் ஒய்ஃப்.
ம்.
இது இருக்கும்போது எங்களுக்கு என் மனைவிக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதமாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு இருபத்தஞ்சி ஜனவரியில் வந்து திடீர்னு எதிர்பாராத விதமாக வந்து இறந்துட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நான் கிட்டத்தட்ட நானும் என் மனைவியும் வந்து நாற்பத்தி ஆறு வருஷம் ஆறு மாதங்கள் வாழ்ந்திருக்கோம். இந்த வாழ்க்கையின் மத்தியில் நானும் என்னுடைய மனைவியும் வந்து என்னுடைய வா அவருடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையில் வந்து எந்த விதமான ஒரு மனக்கசப்போ, ஏன் ஒரு கடுகு கடுகளவு கடுகு முனையளவு கூட நாங்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் வாழ்க்கை வந்து எங்களுடைய நிரந்தரமாக வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ இப்பேற்பட்ட மனைவியோடு நம்ம வாழ்ந்து எந்த ஒரு விதமான சண்டை சச்சரவோ எதுவுமே ஒரு சில ஃபேமிலியில் எல்லாமும் நடந்திருக்கலாம், எங்கள் வாழ்க்கையில் அப்படிலாம் எதுவுமே நடக்கலை. அப்போ இப்படிலாம் நம்ம வாழ்ந்தோமே, நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிதான். அப்போ அப்படியே நான் படுத்துட்டு இருக்கும்போது என் மனைவி இருந்ததுக்கப்புறம் சரி நம்ம வாழ்க்கை வாழ்ந்ததுக்கு அர்த்தம் என்ன இருக்குது, நம்ம மனைவிக்கு ஏதாவது ஒரு ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு எனக்கே ஒரு எண்ணங்கள் தோணுச்சியா.
சேர்த்து மனைவியோட சேர்த்து செலவு வச்சிருக்கிறீங்க. அது யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா ஐயா?
அந்த எதிர்ப்பு குடும்பத்துக்குள்ளே ஒரு சில எதிர்ப்புகள் இருந்ததுயா.
ம்.
உயிரோடு இருக்கும் பொழுது சிலை வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சொன்னாங்க.
ம்.
ஆனாலும் என்னுடைய மனம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மனைவியை உயிரை உயிருக்கு மேலே உயிராக வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம், அந்த மனைவியே போயிட்டா இனி நம்ம இந்த உலகத்தில் என்னத்தை அச்சீவ் பண்ண போகிறோம்.
ம்.
அப்போ நம்ம மனைவி கூடயே வந்து நம்மளுடைய சிலையும் வைக்கணும்.
ம்.
அது மனுஷன் பிறந்ததுக்கப்புறம் இறப்புன்னு ஒன்று இருக்குது, அது வந்து தாங்க முடியாது.
ம். ம். ம்.
இருந்தாலும் நம்ம காணும் நம்முடைய வா வாழ்ந்தாலும் மனைவியோடு சேர்ந்து வாழ்ந்தால், இறந்தாலும் மனைவி கூடயே சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது, இறப்புலையும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை பூமி உள்ளளவும் எங்களுடைய புகழ் இருக்கணும் நாங்கள் அந்த எண்ணத்தில் அப்படின்னா.
ம். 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 இப்போ இவ்வளோ பிரியமா மனைவி மேல இருந்திருக்கீங்க. அது உங்க மனைவி அறிஞ்சிருக்கா அறிஞ்சிருக்கிறாங்களா?
மனைவி அறிஞ்சது மட்டுமில்லை, அதாவது என்னுடைய மனைவி மாதிரி வந்துட்டு அதை மனைவி கிடைக்கிறதெல்லாம் இறைவனுக்கு கொடுத்த வரேன்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதே மாதிரி எனக்கு நான் என்னுடைய மனைவி பற்றி நானே சொல்லக்கூடாது.
ம். ம்.
அதாவது செவ்வாய் வெள்ளிக்கிழமை நான் வாக்கிங் போயிட்டு வந்தேன்னு சொன்னால் பொழுது அடையிறதுக்குள்ளே வரலன்னு சொன்னால் அவளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உடனே வந்துடணும் ஒன்று.
ம்.
ரெண்டாவது நாட்டு மருந்துகளை எனக்கு வீக்லி ஒன்ஸ் ஒரு முறை வந்து நான் இன்றைக்கு அளவுக்கு எங்கள் அப்பா அம்மாவுடைய தயவுலையும் அவளையும் வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னா என்னுடைய உடம்பு எங்கள் அப்பா அம்மா இருபத்தி அஞ்சு வயசுல பார்த்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு வயசுல என்னுடைய மனைவி தான் என்னுடைய என்னுடைய உடல்நலத்தை பார்த்து பார்த்துருக்காங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து என்னுடைய உடம்பை ஒரு மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு அப்படி என்னுடைய இதுதான் அவளுக்கு ரொம்ப பெருமை.
ம். ம். இப்போ நீங்க
நம்ம மா மாப்பிள்ளை நல்லா இதாக கதியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவளுக்கு இது.
ஆ. நீங்க ராணுவத்துல பணியாற்றினது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், அதனால் அவளுக்கு வந்து அது ஒரு என்ன அப்படின்னா, அதாவது என் மனைவி வந்து சாப்பிட இது இந்த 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 இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஆ. ம்.
எது?
நான்வெஜ்ஜா சார்?
ஆமாம், அதெல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க.
ஆ. அசைவம் சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம், அசைவம் எதுவுமே விரும்ப மாட்டான்.
ஆ.
ஆனாலும் எனக்கு வந்து நான் சாப்பிடுவேன்.
ஆ.
அது எனக்கு ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, அந்த கறியெல்லாம் வெட்டும் பொழுது கூட நீங்கள் கிட்டே இருக்காதுங்க போயிடுங்க, பார்த்தா சாப்பிட மாட்டீங்க.
ஆ.
அப்படி ஒரு மனைவியை வாழ்க்கையில் நான் அதை நினச்சி இப்போ பெருமிதமாக இருக்குது.
ஓ! அப்படி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக நீங்கள் வேண்டாம், நீங்கள் நீங்கள் போயிடுங்கம்மா, நீங்கள் பா பார்த்தா சாப்பிட மாட்டீங்க, நீங்கள் போயிடுங்க.
ஆ. ஆ. ஆ.
ஆமாம், உண்மையிலேயே.
ஓ, அவங்க அவங்க தான் உங்களுக்கு சமைச்சு குடுப்பாங்க. ஆனா அவங்க அசைவம் சேர்க்க மாட்டாங்க.
ஆமாம், அவங்களே ஆஹ ஈவன் முட்டை கூட எதுவுமே சாப்பிட மாட்டான்.
ஆ. ஆ.
ஆனாலும் எனக்கு வந்து அதை நானே வேண்டாம்னு கூட சொல்லுவேன்.
ஆ.
இல்லை நீங்கள் சாப்பிட்றாளே அதை பற்றி என்னமா இருக்கு, நான் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு அவளுக்கு ஒரு சரி நம்ம வீட்டில் சாப்பிட்றாங்க நம்ம சாப்பிட மாட்டோம், அவங்களுக்கு வச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் உள்ள பெண்கள் வந்து எல்லாம் நாட்டில் இப்போ எல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது.
அ. ஆ. ஆ. ம். ம். ம்.
அப்படி பற்றி எனக்கு என்னுடைய மனைவியை புகழ்பாடம் நான் சொல்லிக்கிட்டே போவேன்.
ம்.
அந்த அளவுக்கு உண்மையிலேயே நாங்கள் வாழ்ந்தோம் அப்படின்னு.
<laughs> ம். ம்.
பக்கத்து எனக்கு வேறு யா எந்த பிள்ளைய மட்டும் எனக்கு கிடையாது, ஏன் உயிர் முழுதும் உங்களை தான் சுற்றிட்டே வரும் அப்படின்பா.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பாசமான மனைவி.
ஆ, ஆ.
அதுதான் வேறு ஒன்றும் இல்லை.
ஆ.
அப்படி நான் எந்த ஒரு ஒரு குற்றத்தையுமே கண்டதில்லைங்க உண்மையிலே.
ம்.
அதாவது எல்லா குடும்பத்தையும் நடக்கும். ஆனால் எங்கள் குடும்பத்தை பொறுத்தவரை எங்கள் அண்ணாச்சி ஆசிரியர், எங்கள் அண்ணன் சொல்லுவார், ஏல நம்ம உனக்கு மனைவி கிடைச்ச மாதிரி உலகத்தில் யாருக்குமே கிடைச்சிக்க மாட்டாங்க அப்படிம்பா.
ம். ம். ஆ.
எனக்கு எனக்கும் இந்த நாட்டு மருந்து மருந்து செய்ய முடியும், எங்கள் அம்மா அத்தா மா மாமாவும் கூப்பிடுங்க அப்படிங்கிற. எங்கள் அண்ணனை கூப்பிட்டு அவருக்கும் கொடுக்கணும், அப்போ மன திருப்தியாக இருக்கும் அவளுக்கு.
ஆ. ஆ, ஆ.
ஆமாம், அண்ணன் அண்ணன் தம்பி சாப்பிடுங்க அப்படின்னு அவளுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
ஆ. ஆ.
ஏன் நாங்கள் வந்து அண்ணன் தம்பி நாலு பேர், எல்லாம் மூணு பேர் மிலிட்ரி, அண்ணா ஒரு ஆள் தான் ஆசிரியர்,
ஆ, ஆ. ஆ, ஆ. ஓ!
தம்பி கேப்டன் ஒரு தம்பி வந்து அவர் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார்.
ஆ. ம், ம்.
இன்னொரு தம்பி ஆர்மி, அண்ணாச்சி தான் ஒரு ஆள் வந்து டீச்சர்.
ம். ம்.
இருந்தாலும் நாங்கள் என் குடும்பம் வந்து ஊருக்கே தெரியும், அவ்வளவு ஒரு ஒற்றுமையாக ரொம்ப இருந்த குடும்பம், அந்யோன்யமாக இருந்த குடும்பம்.
ம். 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 ம்.
அதனால் என்னுடைய மனைவியை பற்றி சொல்லணும்னா ரொம்ப சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
அவள் அவ்வளோ தூரம் ஒரு நல்ல ஒரு பெண்மணி.
<laughs> ம்.
ஆமாம், நானாக கொஞ்சம் சமயத்தில் கொஞ்சம் முன் கோபமாக இருக்கும், ஆனால் என்னை சாந்தப்படுத்திடுவா.
ம். ம்.
என்ன ஒரு அசிங்கமான அவதூறான வார்த்தைகள் பேசினா அவள் அழுதுருவா.
ம்.
இது வந்து நேர எதுக்கு சொல்கிறேன்னா மிகப்படுத்தி சொல்லலை.
ம்.
அவளுக்கு இந்த மாதிரி அசிங்கமான வேர்ட்ஸ்லாம் அவளுக்கு பிடிக்காது.
ம். ம்.
என்னம்மா அடுத்தவங்க பேசினா நம்மளும் பேசணுமா, அசிங்கமாக இருக்குது எனக்கு, தயவுசெய்து விட்டுருங்க, வேண்டாம் வேண்டாம், நம்மளை பேசினா அந்த பாவத்தை அவங்க அணிஞ்சிட்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு நல்ல ஒரு பெண்மணி.
ம்.
இந்த மாதிரி
இப்போ இவ்வளோ இவ்வளோ பிரியம் மனைவி மேல நீங்க வச்சிருக்கிறத அவங்க அவங்கள்ட்ட நீங்க ம மற்ற நாட்கள்லாம் பேசியிருக்கீங்களா?
அவங்க அவங்களுக்கே தெரியுமே.
அவங்கள பத்தி புகழ்ந்து நீங்க அவங்கள்ட்ட பேசியிருக்கீங்களா?
ஏம்மா இதுவரையில என்னை வந்து என் சொல்ல கடைசி காலத்தில் ஒரு ஒரு மாதம் உடம்பு இருக்கும்போது எனக்கு என்றைக்காவது எனக்கு கைத்து விட்டு அடிச்சிருப்பீங்களா அப்படின்பா.
தெரியும். ஆ.
நான் சும்மா வந்து கிண்டல் பண்ணுவேன், எப்படி கைத்தட்டு அடிக்காம மூணு பிள்ளை வச்சுக்கோ அப்படின்னு சும்மா கேலியாக பேசுறது உண்டு.
ஆ.
அப்போ சொல்ல அந்த மாதிரி தான் நம்ம வாழ்ந்தோம், இப்படி வாழ்ந்ததுக்கு எனக்கு இந்த மாதிரி உடல்நிலை தெரியல, உங்களை உங்களுக்கு யார் எப்படி பார்க்க போகிறாங்கன்னு தெரியலையே, எனக்கு அந்த க கவலையாக இருக்குது அப்படின்னு அவளுக்கு அந்த கடைசி காலத்தில் அது ரொம்ப என்ன பண்ணுறாரு அவளுக்கு நல்லா தெரியும் நான் எப்படி வாழ்ந்தோம் அப்படின்னு.
ஆ. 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 ம். ம்.
நான் அவளை மனசு போன விட மாட்டேன், போனதுக்கு அது ஒன்றும் இல்லை.
ம்.
ஏன்னா பொருளாதார ரீதியாகவே எங்களுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது, எந்த கஷ்டமும் ஆண்டவன் எங்களுக்கு கொடுக்கல.
ம். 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 ம்.
ஏன்னா அந்த அந்த அளவுக்கு இதாகவும் போக மாட்டான். அதாவது அளவோடு வாழணும், நம்ம வருமானத்துக்குள்ளே வாழணும். ஆனால் என்ன வந்து அளவு பக்கத்துலேயே அவளுடைய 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 எண்ணங்கள்.
ம். ம்.
அதனால தான் நான் கடைசி காலத்துலேயும் கூட அவளுடைய பேரில் தான் எல்லாம் மோதிரம் செயின் எல்லாம் இந்த ஏனெல்லாம் எடுத்து போட்டுவாங்க, அந்த மோதிரங்கிற செயின் எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு.
ம். ம். ஓ! இதெல்லாம் அவங்க பேர் தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இப்போ எதுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து நான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போகும்போது அவர் சொல்ல அப்படி, ஐயா நம்ம என்ன வாழ்க்கையில் குறைஞ்சிட்டோம், இதை இதை வந்து பதினஞ்சு பவுன் செஞ்சு நீங்கள் போடணும், நான் பார்க்கணும் அப்படிம்பா.
ஆ. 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 ம். ம். ஆ. வரணும். ஆ.
இதில் அவருடைய மனைவியோட போட்டதான் ஒரு இதுக்கு சொல்கிறேன் என்னுடைய.
அதுல அந்த கையிலயா? இது மனைவியோட பெயர் தான்.
ஆமாம், மறைத்தவர் திரும்ப மறு மருத்துவரை போகிறதில்லை.
ஆ.
ஆனாலும் மன நிறைவுக்காக வேண்டிய தான் நம்ம வந்து
ம். இப்ப தினந்தோறும் உங்களோட மனைவியோட நினைவுல தான் வாழ்றீங்க.
எந்த விதமான நான் இறந்தாவே நினைக்கிறேன், என்ன காப்பாற்றிட்டு வரேன்னு நினைப்பேன்.
ஆ. ஆ.
ஆனால் ஒன்று அது இயற்கையினுடைய இது என்னன்னு தெரியாது, நான் நம்பிக்கை இல்லை. எனக்கு உடல்நலம் சரியில்லாமல் போது நான் ரொம்ப இது பண்ணிவிடும் போது எப்போவாவது ஒரு டிப் என்ன ஒரு கனவுல வந்த மாதிரி, அம்மா அம்மா நல்லா இருக்கலாமா அப்படின்னு கேட்ட மாதிரி எனக்கு உடல்நலம் அப்படியே சரியாயிடும்.
ம்.
அப்படி அது ஒரு மிகைப்படுத்தினது இல்லை, எனக்கு அது ஒரு நம்பிக்கை, வேற ஒன்றும் கிடையாது.
ம். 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 உங்களோட ஆரோக்கியத்துல கூடவே இருந்து கவனிச்சுக்கிடுவாங்க. கவலைப்படாம இருங்க.
இல்லை, ரொம்ப சந்தோஷம் ஐயா.
சந்தோஷமா இருங்க. ஆ.